கீழே உட்காரு, கீழே உட்காரு.
ஐயோ, உன்னை கட்டி உன் கூட சந்தோஷமா இருந்துருப்பா என் சாமி. உன்னு கூட வாழ்ந்து பார்த்தா என் சாமி. பாசமுள்ள மன்னாருக்கு
யாரு?
நான் பஞ்ச நாயை விரித்து
பாசமுள்ள மன்னவர்க்கு பஞ்சனையில் விரித்த.
நான் வச்ச வச்ச
பாசமுள்ள மன்னருக்கு என் அப்பா அம்மா என் அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தா என் மச்சான் செத்துட்டாலே அண்ணன் தம்பி அது சீர்வரிசை தங்கச்சிக்கு கோடி எடுத்து வந்து போடுவாங்க என் சாமியும் என்னை விட்டு போயிட்டேன் என் சாமி.
ஏன்?
நான் வாழ்ந்து கூட பார்க்கலையே, அது இறைவன் செய்த வேலை. நான் வாழ்ந்து கூட பார்க்கலையே, அது இறைவன் செய்த வேலை வேலை. ஐயோ, என் கணவர் இருக்காரு, நம்ம திருமணம் செய்தோம், சந்தோஷமா ஒரு புள்ள குட்டி பெத்து குடும்பம் பண்ணலாம்
இந்த போன்ல வராது. புது போன் எடுத்துட்டு வந்து
அப்படின்னு நினைச்சேன் சாமி. ஆனா வாசலிலே துள்ளுது பார் சின்ன காலை,
எங்க அப்பாது ஒரு போன் இருந்துச்சு, எங்க அப்பாது ஒரு போன் இருக்குது, அம்மாது ஒரு புது போன் இருந்துச்சு.
அதில் துள்ளுது பா சின்ன இல காலை.
அப்பா கிட்ட ரெண்டு
அந்த வாசலிலே துள்ளுது பார் அட சின்ன காலை.
ஒரே போன்ல நாங்க ரெண்டு பேரும் அது வந்து எங்க அத்தை
அசலில துள்ளுது பா சின்ன இளங்காலை.
அம்மா கை விட்டா?
சாமியோ,
ஆ கை விட்டம்மா.
நான் வாழ்ந்து கூட பார்க்கலையே, அது இறைவன் செய்த வேலை. நான் வாழ்ந்து கூட பார்க்கலையே, அது இறைவன் செய்த வேலை வேலை.
அசலில துள்ளுது பா சின்ன இளங்காலை. நான் வாழ்ந்து கூட பார்க்கலையே இறைவன் செய்த வேலை. நான் வாழ்ந்து கூட பார்க்கலையே இறைவன் செய்த வேலை.
ஒரு பெண்ணுக்கு வேண்டியது என்ன? மஞ்சள் முகத்தோடும் மணக்கோல் அழகோடும் குங்குமம் கை நிறைய கலகலன்னு வளையல், தலை நிறைய பூ, நெத்தி நிறைய குங்குமம். அப்படி இருந்தாலும் கணவனுக்கு முன்னாடி நாம் இறந்துருவோம் என்று சொல்லுவோமே.
கட்டிய மணாளன் அந்த காலத்திலே இருந்து இந்த காலத்து வரைக்கும் வா உன் பேரை கூட சொல்லியே சாமி. நானு என்னை விட்டு போயிட்டேன் சாமி. என்னை யாரு புரிஞ்சாமி பாப்பா? உன்னை அண்டி வந்தேன் என்னை நாடி நீ அரவணைப்பா என்று.
தரணி
யாரு சாமி எனக்கு இருக்குது? அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, தாய் மாமா இருக்காருன்னு உங்க அப்பா கிட்ட வந்தேன் சாமி. உங்க அம்மா என்ன செய்யாத கொடுமை இல்லை செஞ்சு உன்னை தேடி வர சொன்னாங்களே. ஐயோ நம்ம கணவர் போயிட்டாரு, எங்க போனாருன்னு தேடி வந்தேன் சாமி. உன்னை கூட்டாந்து வீட்டில் உங்க அப்பா அம்மா கிட்ட விட்டுருந்தேன். அப்பயாவது நீ நம்ம பொண்டாட்டி இருந்தா போதும், பொண்டாட்டியை விட்டு ஆத்தாப்ப முடியாது இருப்புன்னு இருந்தேன் சாமி. உன்னை அண்டி வந்தேன் இன்று நாளில் அரவணைப்பை தேடி. நான் ஆண்டு கூட பார்க்க இல்லை, நான் ஆண்டு கூட பார்க்கவில்லை. அது ஏமன் செய்த மனக்கேடி. நான் வாழ்வும் கெட்ட மதியம் கெட்ட என் வாழ்க்கை போச்சுல. எங்க அப்பா அம்மா இறந்த உடனே உன்னை கட்டின என் மதி கெட்டு போச்சு, என் மானம் கெட்டு போச்சு உங்க அம்மா கிட்ட. நான் வாழ்வும் கெட்ட மதியம் கெட்ட இந்த பெருத்த உலகில் மாட்டி
பெருத்த உலகில் மாற்றி
என்னை பிரிந்து நீயும் செல்கிறாயே. இந்த கூட்டத்தில் என்னை தனியாக மாட்டி நான் அழகாக பாடி வந்த எங்கள் ஆறுமுகன் பாட்டு.
அழகாக பாடி வந்த ஆறுமுகன் பாட்டு.
அட என்னை விட்டு போகிறாயே ஆண்டவனே கேட்டு, நீ என்னை விட்டு போகிறாயே சாமி. நான் குனிஞ்சா சல சல சலன்னு முடியாது உண்மை. என் தாலி, என் தாலி என்னை விட்டு நீ போயிட்டா.
வேணும்னு பண்றீங்களா?
அட குனிஞ்சா சல சலன்னு என் சாமி, என் ஆண்டவா, அட குண்டு மணி அந்தாலி இன்னைக்கு குனிஞ்சா சல சல நூ. அட குண்டு மணி அந்தாலி. ஐயோ நான் குனிஞ்சா சல சலன்னுமா சாமி, என்னை விட்டு போயிட்டியா? என்ன ஏன் வந்தா? ஐயோ அறுத்துட்டு வராளா ஒரு தாலி.